மன்றத்தின் நோக்கம், செயல்பாடு மற்றும் கடந்து வந்த பாதையை பற்றி உரையாற்ற வருகிறார் திரு மோகனதாஸ், மன்ற ஒருங்கிணைப்பாளர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலிய மன்றத்தால் நடத்தப்படும் இந்த மாபெரும் மாணவர் பாராட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மாணவ செல்வங்கள் அனைவரையும், அத்தோடு பெற்றோர்கள் அனைவரையும் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக இங்கே கலந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மன்றம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலிய மன்றம் ஆனது எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களது மக்களின் வழிகளையும் தேவைகளையும் மத்திய மானிய மத்திய மாநில அரசுகளுக்கு எங்களில் இருந்தே எங்களுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் ஊடாக எங்களது கோரிக்கைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த மன்றம் உருவாக்கப்பட்டது. இது மூன்று முக்கிய கோரிக்கையை முன்னிறுத்தி பயணித்து வருகிறது. இதில் ஒன்று இந்திய குடியுரிமை. மறுவாழ்வு முகாம்களில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக எமது மக்கள் அகதிகளாக வாழ்ந்து வருகின்றோம். இந்த மக்களின் பெரும்பான்மைய பெரும்பான்மையானவர்களின் விருப்பம் இந்திய குடியுரிமையை பற்றி இங்கேயே வாழ வேண்டும் என்பதுதான். இத்தகைய விருப்பத்தில் உள்ளவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் மத்திய மாநில அரசின் கவனத்துக்கு பல்வேறு விதங்களில் நாங்கள் கொண்டு சென்று வருகின்றோம். இரண்டாவதாக தாயகம் திரும்புவோர். எங்களது மக்கள்களில் மீண்டும் தாய திரும்ப விரும்பும் எமது மக்களுக்கு பாதுகாப்பு, பொருளாதாரம், அத்தோடு இவர்கள் அனைத்து உடைமைகளும் நாட்டுக்கு எடுத்துச் செல்லும் வகையில் ஒழுங்கினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்றோம். மூன்றாவது, நீண்ட நாட்களாக சிறப்பு முகாம்களில் வாழும் எமது மக்களின் வழக்குகளை விரைந்து முடித்து அவர்களை அவர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வினை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வலியுறுத்தி நாங்கள் எங்களது பயணத்தை முன்னெடுத்து வருகின்றோம். இந்த மூன்று நோக்கங்களின் பயணிக்கும் எமது பயணத்தில் இன்றியமையாததாக அமைந்தது கல்வி கல்வியும் மருத்துவ பணியும். அத்தோடு பேரிடர் காலங்களில் எமது மன்றத்தின் ஊடாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முகாம்களில் பல்வேறுபட்ட முகாம்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குதல் இது போன்ற முன்னெடுப்புகளை நாங்கள் செய்து வருகின்றோம்.
கடந்த ஏழு ஆண்டுகளில் எமது மன்றம் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்புக்கு உதவி செய்து வந்திருக்கிறது. இதில் குறிப்பாக இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய வேண்டிய ஒரு விடயம், இந்த ஆண்டு மரியாதைக்குரிய doctor S J S G Surya அண்ணா அவர்கள் எட்டு மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்புக்கு உதவி புரிந்துள்ளார் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்பாக அறிய தருகின்றேன். அதோடு தோழர் கதிர் நம்பி, இவர் வந்து மூன்று மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக கல்வி கட்டணத்தை செலுத்தி வருகின்றார். அவர் இந்த இடத்தில் இல்லை, அவருக்கும் நான் எமது மன்றம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோக தோழர் கதிர் நம்பி அவர்கள் முகாம்களில் சிங்கிள் பேரண்டாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக கல்வி உபகரணங்கள், புத்தகப்பை போன்றவற்றை வழங்கி வருகிறார். அதையும் நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னொரு உறவு, சிங்கப்பூரில் வசிக்கும் திரு பாண்டியன் என்பவர் சென்ற ஆண்டு நமது முகாம் மறுவாழ்வு முகாமில் வாழக்கூடிய ஒரு மாணவியின் உயர்கல்விக்கு தேவையான மடிக்கணினியை எமது மன்றத்தினூடாக வழங்கியுள்ளார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கூற விரும்புகிறேன். இத்தோடு நான் முகம் கூட அறியாத ஒரு நபர் சென்னையில் வசிக்கின்றார். இவர் கார்த்திக், இவருடைய பெயர். இவர் பொருளாதார பிரச்சனையில் பாதிக்கப்பட்டு சென்ற ஆண்டு மண்டப முகாமுக்கு வருகை தந்த எமது உறவுகளின் அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு இரண்டு ஆண்டாக அவர்களுக்கு கல்வி உபகரணங்களை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு திரு ரவிச்சந்திரன், இவர் தென் தென்னாப்பிரிக்காவில் வசித்து வருகிறார். இவர் தமிழ்நாட்டு தமிழர். இவர் இரண்டு மாணவர்களுக்கு ஒரு வருடத்துக்காக தேவையான கல்வி உபகரணங்களை இரண்டு ஆண்டுகளாக வழங்கி வருகின்றார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கூற விரும்புகிறேன். அடுத்ததாக தமிழ்நாட்டு தமிழர் திரு இயேசு என்பவர், இவர் சிங்கப்பூரில் வசித்து வருகிறார். இவர் இரண்டு மாணவர்களுக்கு கல்லூரி கட்டணத்தை தொடர்ச்சியாக செலுத்தி வருகின்றார். அவருக்கும் எமது மன்றம் சார்பாக இந்த நேரத்தில் நன்றி கூற விரும்புகிறேன். அடுத்ததாக எங்களுடைய உறவு ஈழத்தமிழர் சுதாகர், இவர் கனடாவில் பணிபுரிந்து வருகிறார். இவர் இரண்டு மாணவருக்கு தொடர்ச்சியாக கல்லூரி கட்டணத்தை செலுத்தி வருகிறார். அவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி கூற விரும்புகிறேன். அதுபோக திரு கணக்குறிச்சி ஐயா, புதுமலர் பதிப்பகம், இவரும் எங்களுக்கு இந்த மாணவர் பாராட்டு விழா தொடர்ச்சியாக இரண்டு வருடமாக அவரும் பங் பங்களிப்புகளை செய்து வருகிறார். அவருக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். அத்தோடு திரு சுதர்சன் ஜெர்மனில் வசிக்கிறார். இவரும் ஒரு ஐந்து மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக கல்விக்கான உபகரணங்களை வழங்கி வருகிறார். அவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி கூற விரும்புகிறேன். அத்தோடு நாங்கள் பெரிதும் போற்றி மதிக்கும் எங்களுடைய அன்னை திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அம்மா அவர்கள் சென்ற ஆண்டு அதற்கு முன்பாக ஈழத்தில் ஒரு புயல் பாதிப்பால் ஏற்பட்ட போதும் சரி, கும்மிடிப்பூண்டி முகாமில் புயல் பாதிப்பால் ஏற்பட்ட போதும் சரி, அவர் பத்தாயிரம் நிதி உதவி வழங்கி நிதி பங்களிப்பு செய்திருந்தார். அவரை நான் இந்த நேரத்தில் உங்கள் முன்பாக நன்றி கூற விரும்புகின்றேன். அதுபோக தோழர் தளபதி வழக்கறிஞர், இவர் கும்மிடிப்பூண்டி நிவாரண பணிக்காக ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் எமது மன்றத்தினூடாக செலுத்தி அந்த மக்களுக்கு நிவாரண உதவிகளை செய்திருந்தார். இது எங்களுடைய மன்றத்தின் ஊடாக இத்தகைய உதவிகளை செய்யக்கூடிய இந்த நல்லுள்ளங்களுக்கு தொடர்ச்சியாக எங்களது மக் எங்களோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். அதுபோக எங்களது மன்றமானது முக்கியமாக மருத்துவம் போன்ற உதவிகளையும் செய்து வருகின்றோம். அத்தோடு குருதிக்கொடை பாசறை என்ற ஒரு அமைப்பை நிறுவி அதனூடாக தமிழகத்தில் எல்லா பகுதிகளிலும் குருதிக்கொடை வழங்கி வருகிறோம் என்பதை நான் பெருமிதத்தோடு இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். புயல், மழை போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் மன்றத்தின் ஊடாக மறுவாழ்வு முகாமில் மற்றும் இலங்கையில் சில பகுதிகளில் கூட உதவிகளை நாங்கள் செய்து வருகின்றோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதில் தலையா எங்களுடைய முழுமையான ஒரு கோரிக்கை முழுமையான ஒரு கோரிக்கையாக ஏற்று நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும் என்றால் அது குடியுரிமை என்பதனை நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தேன். அதற்காக தொடர்ச்சியாக இந்த மன்றம் பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்தேன். அதோடு மத்திய அரசின் பிரதிநிதியாக இங்கு வருகை தந்திருக்கும் டாக்டர் மரியாதைக்குரிய டாக்டர் எஸ் ஜி சூர்யா அண்ணா அவர்களிடத்தில் எங்களுடைய குடியுரிமை கோரிக்கை மனுவை நாங்கள் கையளிக்க உள்ளோம். அவர் மத்திய அரசின் கவனத்துக்கு இந்த மனுவை கொண்டு செல்வார். அது எங்களுடைய மக்களின் கோரிக்கையை மத்திய அரசுக்கு விளக்கப்படுத்துவார் என்று நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் நான் தாயகத்திலிருந்து வரும்பொழுது பதினோரு வயது சிறுவனாக வந்தேன். இன்று என்னுடைய குழந்தைகள் பதினஞ்சு பதினாறு வயதுகளை பூர்த்தி அடைந்து விட்டார்கள். எனது தாய் தந்தை இங்கு அகதி, நான் இங்கு அகதி, என்னுடைய குழந்தைகளும் இங்கு அகதி, அடுத்த தலைமுறையும் இங்கு அகதியாகவே மாண்டு விடுவோமோ என்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கிறது. ஆகையால் எங்களது அந்த அகதி வாழ்க்கை முற்றி முற்று பெற்று எங்களது பிள்ளைகளுக்காவது ஒரு நிரந்தரமான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது செய்து வந்த பணிகளையும் தெளிவாக விளக்கிய எங்களது மன்ற ஒருங்கிணைப்பாளர் திரு மோகனதாஸ் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றிகளை கூறி.